வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் 11ஆம் வகுப்பு இயல் 2க்கான ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு தடவை படிச்சிருக்கேன், திரும்ப ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பயன்படுத்திக்கோங்க. நான் ரிவைஸ் பண்ணுறேன், அப்படியே புக்கை பார்த்து படிக்கிறேன், அதை வீடியோவாக பண்ணிக்கிறேன், திரும்ப லாஸ்ட் மினிட்ல பார்த்து ரிவைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரே பர்பஸ்க்காக தான். உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா இதை பயன்படுத்திக்கோங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல இயற்கை வேளாண்மை உரைநடை ஏதிலி குருவிகள்ங்கிறது அழகிய பெரியவனோட பாடல். திருமலை முருகன் பல்லு அப்படிங்கிறது பெரியவன் கவிராயன், அது பேரே அப்படிதான் இருக்குது, பெரியவன் கவிராயன், அழகிய பெரியவன். ஐங்குறு நூறோட ஆசிரியர் வந்து பேயனார். நம்ம கொடுத்துருக்க பாடலோட ஆசிரியர் வந்து பேயனார். யானை டாக்டருங்கிற துணைப்பாடம் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தில் வந்து மெய் மயக்கம். இயற்கை வேளாண்மை. உழவு உலகிற்கு அச்சாணி அப்படின்னு சொன்னது வள்ளுவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. இது வேளாண்மை பற்றின உரைநடையாக இருக்குது. இதில் பனைமரத்தை பற்றி கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பனைமரம் நம்ம நாட்டோட மாநில மரம். இது வந்து 3 அடி இடைவெளி விட்டு வைக்கணும். பனை மரத்தை எப்படி வைக்கணும்? பனங்கொட்டையை தான் வைக்கணும். 3 அடி இடைவெளி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து 4 வருஷம் அவர் போட்டு 4 வருஷம் ஆகுது, இன்னும் 7 வருஷத்தில் பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பலன் தர்றதுக்கான வருஷம் பார்த்திங்கன்னா 11 வருஷம். பனங்கொட்டையாக தான் போடணும், 3 அடி இடைவெளி விட்டு போடணும். இதெல்லாம் ரொம்ப யூனிக்கான விஷயம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏழைகளோட கற்பக விருட்சம்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா பனை மரத்தை தான் சொல்கிறோம். பனை மரத்தில் வந்து பதநீர் கிடைக்குது. பதநீர் வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணுறோம். அது இல்லாத மதிப்பு கூட்டு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டு பொருட்களாக கிடைக்குது. பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பதநீரிலிருந்து பனங்கற்கண்டு, கருப்பட்டி போன்றவற்றை தயாரித்து விற்பதன் மூலம் அதிக வருவாய் கிடைக்கும். இவ்வாறு ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்று பொருளாக மாற்றுவது தான் வந்து மதிப்பு கூட்டு பொருள் அப்படின்னு சொல்கிறோம். வைக்கோல் பற்றி சொல்லியிருக்காங்க. வைக்கோல்னால் இப்போ நெல்லை நம்ம கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதுக்கு அடியில் இருக்கிற தாள் தான் வந்து வைக்கோல்னு சொல்லுவாங்க. இந்த வைக்கோல் பற்றி மிக சிறந்த ஆய்வை செய்தவர் யார் அப்படின்னா மாசனு புகோ. இவர் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். மாசனு புகோ தான் வந்து வைக்கோல் புரட்சின்னே சொல்லலாம். வைக்கோல் புரட்சி, ஒற்றை வைக்கோல் புரட்சி யாருன்னு கேட்டாங்கன்னா மாசனு புகோகா 1978 பண்ணார். இவரோட வாசகத்தை கொடுத்துருக்காங்க. இயற்கை அனைத்தையும் வாரி வழங்கும் தாய், அதே நேரம் எளிதில் சிதைந்துவிடும், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், மென்மையானதும் கூட. நிலத்தின் வளத்தை அக்கறையுடன் நன்முறையில் பராமரித்தால் பதிலுக்கு அதுவும் மனித தேவைகளை நல்ல முறையில் நிறைவு செய்யும். விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எல்லா காலத்திலும் திகழும். விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்மாழ்வாருன்னு நினச்சிடாதீங்க, மாசனு புகோகா தான் இதை சொல்லியிருக்காரு. ஒற்றை வைக்கோல் புரட்சியும் இவர் தான். இயர் கேட்டாங்கன்னா 1978.
ஒற்றை வைக்கோல் புரட்சிங்கிற நூலை எழுதுனது மாசனு புகோக்கோ. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உழப்படாத நிலம், ரசாயன உரம் இல்லாத உற்பத்தி, பூச்சிக்கொல்லி தெளிக்கப்படாத பயிர் பாதுகாப்பு, தண்ணீர் நிறுத்தாத நெல் சாகுபடி, ஒட்டு விதை இல்லாமல் உயர் விளைச்சலை தர்றது அப்படின்னு 5 மந்திரங்களை சொல்லியிருக்காரு. இந்த 5 மந்திரத்தங்களும் எதில் சொல்லியிருக்காருன்னா ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வைக்கோலை மடக்கி உழுவதோடு மட்டும் இல்லாமல் பருவம் வந்தவுடன் நீரை தேக்கி உழுதல் வேண்டும், உழும்போது தொழுமுறை இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வைக்கோல் புரட்சி பற்றி பேசுனது யாருன்னா இவர் ஒருத்தர் தான். நம்மாழ்வார் பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம இந்த பாடம் வந்து இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற பாடம் எழுதுனது வந்து நம்மாழ்வார் தான். நூல் இயற்கை வேளாண்மைன்னு ஒரு நூல் இருக்குது, அதை எழுதுனது யாருன்னு கேட்டாங்கன்னா நம்மாழ்வார். அடுத்து ஏதிலி குருவிகள். ஏதிலி குருவிகள் ஆசிரியர் அழகிய பெரியவர். அழகிய பெரியவன் தான் படிக்கணும், அதான் போட்டிருக்கு. மார்ச் 20 உலக சிட்டுக்குருவி நாள். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? அழகிய பெரியவன் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டை சேர்ந்தவர். வேலூர் பேரணாம்பட்டு. இவரோட இயற்பெயர் வந்து அரவிந்தன். இவரோட இயற்பெயர் அரவிந்தன். நாவல்கள்லாம் எழுதுவார், சிறுகதை, கவிதை, கட்டுரை எல்லாமே எழுதுவார். தகப்பன் கொடி அப்படிங்கிற புதினத்திற்காக 2003 தமிழக அரசின் விருதை வாங்கினார். தகப்பன் கொடி அப்படிங்கிற புதினத்திற்காக தமிழக அரசு விருது வாங்கியிருக்காரு. அரசு பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்து குரடு, நெறிக்கட்டு உள்ளிட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காரு. உனக்கும் எனக்குமான சொல், அரூப நஞ்சு ஆகிய கவிதை தொகுப்புகள், மீள் கோணம், பெருகும் வேட்கை உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் எழுதியிருக்காரு. இவர் ஸ்கூலில் வேலை செஞ்சுருக்காரு. 2003 தமிழக அரசு விருது வாங்கியிருக்காரு தகப்பன் கொடி அப்படிங்கிறதுக்காக. இவர் எழுதின நூல்லாம் பார்த்தீங்கன்னா குரடு, நெறிக்கட்டு சிறுகதை, உனக்கும் எனக்குமான சொல், அரூப நெஞ்சு அதெல்லாம் வந்து கவிதைகள், மீள் கோணம், பெருகும் வேட்கை இதெல்லாம் வந்து கட்டுரை தொகுப்புகள். பாட்டு நல்லாயிருக்கும், படிச்சுக்கோங்க. குரூப் 2க்கு கூட பாட்டெல்லாம் கேட்குறாங்க. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் பாடல் படிச்சுக்கோங்க, ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்குறாங்க. குருவிகளையும் கூடுகளையும் பார்க்க கூடவில்லை. முன்பென்றால் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும், கரையெல்லாம் நெடுமரங்கள், கரைகின்ற பறவை குரல்கள், போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றில் ஆடும் புல் வீடுகள், மூங்கில் கிளை அமர்ந்து சுழிந்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள், மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது. வெட்டுண்டன மரங்கள், வான் பொய்த்தது, மருகியது மண். இதெல்லாமே இப்படி இப்படி ஆயிடுச்சு. மரம் போயிடுச்சு, மண் போயிடுச்சு. ஏதிலியாய் குருவிகள் எங்கேயோ போயின. குருவிகள் எங்கே போச்சுன்னு தெரியல அழகிய பெரியவனுக்கு, அதனால சொல்லியிருக்கு. ஏதிலியாய் அப்படின்னா அகதிகள் அப்படின்னு சொல்லலாம். உலக சிட்டுக்குருவி நாள் வந்து 2.0, அந்த சிட்டுக்குருவியை பற்றி படம் எடுத்தாங்க இல்லையா, 2.0, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மார்ச் 20 தான் வந்து சிட்டுக்குருவி நாள்.
அடுத்த பாடல் திருமலை முருகன் பள்ளு. இது வந்து பெரியவன் கவிராயர் எழுதினது. பெரியவன் கவிராயர் எழுதின பாடல் திருமலை முருகன் பள்ளு. இதுக்கெல்லாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்திற்கு அருகில் உள்ள பண்புலி பட்டணம். இவ்வூர் வந்து பண்பைன்னு சொல்கிறாங்க, பண்பொழின்னு சொல்கிறாங்க. எதை? பண்புலி பட்டணத்தை தான் பண்பை பண்புலி அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. இங்குள்ள சிறு குன்றின் பெயர் தான் வந்து திருமலை குன்று. இந்த மேலே இருக்கிற முருக கடவுளை பற்றி தான் நம்ம அழகிய பெரியவன் பாடியிருக்காரு. பாடும் நூல். இந்நூலில் வந்து கலித்துறை, கலிப்பா, சிந்து ஆகிய பா வகைகள் வந்திருக்கு. கலித்துறை, கலிப்பா, சிந்து இதெல்லாம் வந்திருக்கு. இந்நூல் பள்ளிசை என்றும் திருமலை அதிபர் பல்லு எனவும் அழைக்கப்படுகிறது. பள்ளிசைன்னு அழைக்கப்படுற நூல் என்னது? திருமலை முருகன் பல்லு. திருமலை முருகன் பல்லு நூலின் ஆசிரியர் வந்து பெரியவன் கவிராயர். இவரோட காலம் வந்து 18ஆம் நூற்றாண்டு. எல்லாமே முக்கியமானது தான். பண்பொழின்னு சொல்லப்படுற ஊர் எதுன்னா பண்பொழி பட்டணம். இந்த முருகன் பல்லை எப்படி சொல்கிறாங்கன்னா பள்ளிசைன்னு சொல்கிறாங்க, திருமலை அதிபர் பல்லுன்னு சொல்கிறாங்க. இது கூட கேட்க வாய்ப்பு இல்லை. பள்ளிசைனா எதுன்னு கேட்பாங்க. பெரியவன் கவிராயர் யாருன்னா, பெரியவன் கவிராயர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு. பெரியவன் கவி 18ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 96 வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று. பல்லு சிற்றிலக்கியத்தை சொல்லுவாங்க. நெல் வகையை எண்ணினாலும் எண்ணலாம், பல்லு வகையை எண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல் பார்க்கலாம். வடகரை நாடு மலரில் ஆரளி இந்துளம் பாடும் மடையிடங்கனி வந்துளம் ஆடும் சலச வாவியில் செங்கையல் பாயும் தரளம் ஈன்ற வெண்சங்கையல் மேயும் குளமின்னார் மழை பெய்யென பெய்யும் குளமின்னார் மழை பெய்யென பெய்யும் குடங்கை ஏற்பவர் செய்யென செய்யும் புலவர் போற்றும் திருமலைச் சேவகன் புகழ்வட ஆரி நாடெங்கள் நாடே. அடுத்து தென்கரை நாடு. வளரும் கோவில் முகில் தொகை ஏறும் வளரும் கோவில் வளரும் காவில் சாரி வளரும் சோலை காவின்னா வளருங்காவில் முகில் தொகை ஏறும் பொன் மாடம் எங்கும் அகிர்புகை நாறும் வாசிக்கும்னு சொல்கிறாங்க. குளிரும் மஞ்சையும் கொண்டலும் காக்கும், மஞ்சைனா மயில், கோள்முறை மன்னர் மண்டலங்காக்கும் இளமின்னார் பொன்னரங்கில் நடிக்கும் இளமின்னார் பொன்னரங்கில் நடிக்கும் முத்து ஏந்தி வாவித்தரங்கம் வெடிக்கும் அழியுலாம் கொன்றை சூடும் குற்றால தென் ஐயன் தென்னாரி நாடெங்கள் நாடே அப்படின்னு பெரியவன் கவிராயர் சொல்லியிருக்காரு. வட ஆரி நாடு அப்படின்னா திருமலை. சொல் பொருளில் வட ஆரி நாடு என்னன்னா திருமலை. தென் ஆரி நாடு வந்து குற்றாலம். தெற்க குற்றாலம், வடக்க திருமலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரளி அப்படின்னா மொய்க்கின்ற வண்டு, இந்துளம்னா ஒரு வகை பண், இடங்கனி அப்படின்னா சங்கிலி, உளம்னா உள்ளான் அப்படிங்கிற பறவை, சலசவாவினா தாமரை தடாகம், தரளம்னா முத்து, கானா சோலை, முகில் தோகைனா மேகக்கூட்டம், மஞ்சைனா மயில், கொண்டல்னா கார்கால மேகம், மண்டலம்னா உலகம், வாவித்தரங்கம்னா குளத்தில் எழும் அலை, அலினா அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்றன்னு அர்த்தம். அலி உலாம்னா வண்டு மொய்க்கின்ற. இதில் நிறைய தடவை இந்த வேர்டிங்ஸில் இருக்கிறதுல எல்லாமே கேட்டிருக்காங்க. மஞ்சை கேட்டிருக்காங்க, முகில் தொகை கேட்டிருக்காங்க, ஆரலிங்கிறத கேட்டிருக்காங்க நிறையா தடவை. ஆரலினா மொய்க்கின்ற வண்டு.
உங்களுக்கு சொற்பொருள் வந்து 8த்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 7த்துலலாம் கம்மியாக கூட இருக்கும். ஆனால் அதனால தான் 11th 12th தான் அதிகமாக எடுப்பாங்க. குரூப் 2னா 11th 12th இதை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சொற்பொருள் நல்லா பார்த்துக்கோங்க. இலக்கண குறிப்பு: செங்கயல் வெண்சங்கு பண்புத்தொகை, அகிர்புகைனா ஆறாம் வேற்றுமை தொகை, மஞ்சையும் கொண்டலும் எண்ணும்மை, கொன்றை சூடு அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. மஞ்சையும் கொண்டலும்னு ரெண்டு தடவை வந்ததுன்னா அது எண்ணுமை. ஒரே தடவை மஞ்சையும்னு சொல்லி நின்றுச்சுன்னா அது முற்றுமை. பகுபத உறுப்பிலக்கணம்: ஈன்ற ஈன் இற்று அ, ஈன் பகுதி, இரு இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து நவந்து இதுக்கு வந்துட்டாங்க. பகுபத உறுப்பினத்துக்கு நவந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ வந்து ஈன்றங்கிறதுல ஆனா என்ன, ஈன்னா என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. புணர்ச்சி விதி அடுத்தது பாருங்க. செங்கயல் செம்மை கூட்டல் கயல், இதில் வந்து ஈறு போதல் வந்திருக்கு. அதே மாதிரி முன்னின்ற மெய் திரிதலும் வந்திருக்கு. செங்கயல் ஈறு போதல் மை போகிறது, முன்னின்ற மெய் திரிதல்னால செங்கயல்னு ஆயிருக்கு. இம்மு வந்து இங்க மாதிரி இருக்குது, அதான் முன்னின்ற மெய் திரிதல். இந்த இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. பல்லு அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று. இதை உலத்தி பாட்டுன்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியர் இதை புலன்னு குறிப்பிடுறாரு. இதுதான் கேட்டிருக்காங்க நிறைய தடவை. தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்பது எந்த இலக்கியத்தை சாரும்? குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. திருமலை முருகன் பல்லு கூறும் மாடு வகைகள் என்னென்னா காரி, தோந்திக்காளை, மால்காளை, மறைக்காளை, மயிலக்காளை, மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான். உழவு கருவிகளை பற்றி சொல்லியிருக்கு திருமலை முருகன் பல்லில். உழவு கருவிகளை பற்றி சொல்லியிருக்காங்களான்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. மாடு வகைகள் பற்றி சொல்லியிருக்காங்க, 8 மாடு வகைகள் பற்றி சொல்லியிருக்காங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அதனால நீங்கள் மாடு வகைகளை படிங்க, அப்போ தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ண முடியும். உழவு கருவிகள் 10 இருக்குது. கலப்பை, நுகம், பூட்டு, கயிறு, வல்லைக்கை, உழுக்கோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம். இதெல்லாம் வந்து திருமலை முருகன் பல்லில் சொல்லியிருக்கிற உழவு கருவிகள். கங்காணினா என்னன்னு கொடுத்துருக்காங்க. பேச்சு வழக்கில் கங்காணி அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இது வந்து கங்காணம் அப்படிங்கிற சொல்லு. இது என்னன்னா, நாள்தோறும் வயலில் நெல் அறுவடை செய்து களத்தில் ஒரு படி செய்யப்படும் நெல் அளவு தான் வந்து ஒரு அளவு. கண்காணம்ங்கிறது ஒரு அளவு. அந்த ஒரு படியை மேற்பார்வை செய்கிறவரை கங்காணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஒரு அளவு, இது ஒரு படி மாதிரி ஒரு அளவு. அந்த மாதிரி மேற்பார்வை செய்கிறவங்களையும் கங்காணி அப்படின்னு சொல்கிறோம். ஐங்குறு நூறு இந்த பாட்டில் இருக்க பாடல் வரியையும் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இந்த பாட்டில் வர்ற மலர்கள், இந்த மலர்களை கொடுத்துட்டு இது எந்த நிலத்துக்கு உரியது அப்படின்னு 3 தடவை கேட்டிருக்காங்க. இந்த பாடலை படிச்சிங்கனாலே நீங்கள் அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். நூல் வெளி பார்க்கலாம். 5 குறுமை கூட்டல் 100 அப்படிங்கிறது தான் ஐங்குறு நூறு. இது 3 அடி சிற்றலை 6 அடி பேரலை கொண்ட அகவற்பாவால் ஆன நூல்.
ஐங்குறுநூறு அகவற்பா. திணை ஒன்றில் ஒவ்வொன்றுலேயும் 100 100 பாடல்கள் வீதம் 5 திணைகள் இதில் இருக்குது. 5 திணைகளை பாடிய புலவர்கள் யார் யார்னா குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதத்திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்மூவனார், பாலை வந்து ஓதலாந்தையார். ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்த பாடினது யாருன்னா பெருந்தேவனார். இவர் வந்து பாரதம் பாடினார். பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு இவரை சொல்கிறோம். இந்நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தான் வந்து ஐங்குறுநூறை தொகுத்திருக்காரு. தொகுப்பிக்க சொன்னது யாருன்னா யானைகட்செய் மாதஞ்சேரல் இரும்பொறை. யானைகட்செய் மாதஞ்சேரல் இரும்பொறை தான் வந்து தொகுப்பித்தவர். தொகுத்த புலவர் வந்து கூடலூர் கிழார். பேயனார் சங்க புலவரில் ஒருவர். இவர் இயற்றிய 105 பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. பேயனார் இயற்றிய பாடல்கள் எத்தனை நமக்கு கிடைச்சிருக்கு? 105. நம்ம பார்க்க போகிற பாடல் திணை வந்து முல்லைத்திணை. துறை பார்த்திங்கன்னா பருவம் குறித்து பிரிந்த தலைமகன் அப்பருவத்திற்கு முன்னே வந்தமை தோன்ற தலைவிக்கு உரைத்தல். பாடல் பாருங்க. கயா கொன்றை நெய்தல் முல்லை, இது எல்லாமே பூக்கள் பேர். கயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தளவோடு பிடவளர்ந்து கவினி பூவணி கொன்றன்றால் புறவே பேரமர் கன்னி ஆடுகம் விரைந்தே. டான்ஸ் ஆடுமானின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பேரமர் கன்னி ஆடுகம் விரைந்தேன்னு சொன்னது பேயனார் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இதை ஒரே ஒரு லைனை வச்சு தான் கொஷின் கேட்குறாங்க. கயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம், இதெல்லாம் வந்து மழைக்கால மலர்கள். எந்த நிலத்தில் பாடின பாட்டு இது? முல்லையில் பாடின பாட்டு. போது அப்படின்னா மொட்டு, அலர்ந்துன்னா மலர்ந்து, கவினின்னா அழகுற. பொருள் பார்த்துக்கோங்க. பொருள் ஈட்டுறதுக்காக வெளியூர் போன தலைவன் அவன் தான் வருவதாக சொல்லிட்டு சென்ற காலத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு திரும்புகிறான். வருவதாக கூறி சென்ற மழைக்காலம் முடியும் முன்னாடியே வந்து விட்டதனை உணர்த்த நினைக்கிறான். பெரிய அழகிய கண்களை உடையவளே, அழகிய மாலை நேரத்தில் முல்லை நிலத்தில் கயா கொன்றை நெய்தல் முல்லை செம்முல்லை பிடவம் ஆகிய மலர்கள் பூத்திருக்கின்றன. பூக்களை பார்த்து மகிழ்ந்து ஆட விரைந்து வா அப்படின்னு தலைவன் தலைவியை அழைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை பாருங்கள், செம்முல்லை பிடவம் மலர்கள் பூத்திருக்கு. அடுத்து இலக்கண குறிப்பு. ஆள் அப்படின்னா அசை நிலை, கன்னி அப்படின்னா அண்மை விழிச்சொல், கன்னி அண்மை விழிச்சொல், ஆடுகம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று. பகுபத உறுப்பினர் அலர்ந்து அப்படிங்கிறது அலர் பகுதி, இத்து சந்தி, இத்து வந்து விகாரப்பட்டது, இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. இந்த 5 திணையை பாடினவங்கள மேட்ச் பொறுத்துகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. குறிஞ்சி வந்து கபிலர் பாருங்கள். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு எழுதிட்டிங்கன்னா குறிஞ்சி வந்து ஃபஸ்ட்டு கபிலர் வராரா? கபிலர் வர்றவர் பேயை பார்த்து பயந்து போய் ஓரமாக போகிறாரு. கபிலர் பேயை பார்த்து பயந்து ஓரமாக போகிறாரு. அப்போ அங்கே 3 பேர் வராங்க. எதுக்கு 3 பேர் வராங்க? வந்து ஓதுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேயை பார்த்து பயந்ததுனால கபிலருக்கு ஓதுறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
குறிஞ்சி நிலத்தில் இருக்கிற கபிலர் முல்லைக்கு போகும்போது பேயை பார்த்து பயந்துடுறாரு. பயந்து போய் ஓரமாக போகும்போது அங்கே 3 பேர் வந்து ஓத சொல்கிறாங்க. இதான் வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க. கபிலர் பேயை பார்த்து பயந்து ஓரமாக போகிறாரு, அங்கே 3 பேர் வந்து ஓத சொல்கிறாங்க. யானை டாக்டர் துணைப்பாடம் ஜெயமோகன் எழுதுனது. காட்டின் மூலவர்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா யானைகளை தான் சொல்கிறோம். காட்டின் மூலவர் யார்? யானைகள். இங்கே வி கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான் பார்க்க போகிறோம். டாக்டர் வின்னு சொல்லுவாங்க அவரை, விகேன்னு கூட சொல்லுவாங்க. டாக்டர் கே அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு கேட்டால் வி கிருஷ்ணமூர்த்தியை தான் சொல்லுவாங்க. இவர் வந்து மிருக டாக்டராக 30 ஆண்டுகளுக்கு முன்னால் டாப் ஸ்லிப்புக்கு வந்தவர் இவர், அதாவது முன்னாடி இருந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறது, இவர் தான் ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னு அறியப்படுறவர் தான் சொல்கிறாங்க. டாப் ஸ்லிப்புக்கு வந்தவர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதான் மீனிங்கு. டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி மிருக டாக்டராக 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே டாப்பில் இருந்தவர். இவர் வந்து டாக்டர் கேன்னு எல்லாரும் அன்போடு அழைப்பாங்க. முக்கியமாக இவர் வந்து யானைகளுக்குரிய சிறப்பு மருத்துவராக அறியப்படுறாரு. இப்போ நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்க பல நாடுகளில் பயன்படுத்திக்கிட்டு இருக்க யானைகளுக்கு அவர் தான் மருத்துவ ஆலோசகர். டாக்டர் கே யானைகளின் உடல்நிலையை பேணுவதற்காக உருவாக்கிய விதிமுறைகளை தான் இந்திய வனவியல் துறையை பயன்படுத்துகிறாங்க. யானைகளை எப்படி கையாளணும், என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற விதிகளை வரையறுத்தவரே யார் தான்? டாக்டர் கே அப்படிங்கிறவர் வி கிருஷ்ணமூர்த்தி. இதை தான் வந்து இந்திய வனவியல் துறையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இவர் தான் அந்த டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர். இவர் வந்து 2 தடவை போய், ஒரு தடவை அவரே போய் காட்டுக்குள்ளே போய் யானையை ட்ரீட் பண்ணியிருப்பார். பாட்டில் வந்து காலில் ஏறி இருக்கும், அதை எடுத்து சரி பண்ணியிருப்பார். இதோட ஃப்ரெண்ட்ஸு இதுக்கு அடுத்த குழந்தைங்க வந்து திரும்பவும் அவரை தேடிட்டு வரும். அப்போயும் அந்த குட்டி யானைக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், அதையும் இவர் சரி பண்ணியிருப்பார். இது ரெண்டுத்தையும் வந்து அப்படியே கதையாக சொல்லியிருப்பாங்க. அடுத்ததில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா யானைகளோட பெயர்கள். இப்போது தமிழ் தகுதி தேர்வில் 4 ஆப்ஷன்லையும் வரிசலாக வந்து இப்போ கடலோட பேர் இருக்குது அப்படின்னா வரிசலாக 4 ஆப்ஷன்லையுமே கடலோட எல்லா பெயர்களையும் கொடுத்துட்டு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றி கொடுத்துட்றாங்க. அதில் எது பொருந்தாதது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எவ்வளோ படிக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதில் யானையோட பெயர்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யானையின் வேறு பெயர்கள் படிக்கிறதுக்காக சொல்கிறேன், படிங்க, கண்டிப்பாக இது படிச்சு தான் ஆகணும். கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், வாரணம், அஞ்சனாவதி, அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அத்தி, அத்தினி, அரசுவா, அரசுவா, அரசுவா கிடையாது, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். இதில் ஏற்கனவே கயம், வேலம், களிறு, பிளிறு இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த அஞ்சனவாதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அரசு அரசு பாதுகாப்பில் இருக்கிறத சொல்லுவாங்க போல். அரசு ஒவ்வொரு இடத்துல இருக்கிற யானைக்கும் ஒவ்வொரு பேர் மாதிரி வருது. அல்லியன், அனுபமை, ஆணை, இபம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இரதி, குஞ்சரம், குஞ்சரம் கூட கேள்விப்பட்டிருக்கேன். வல்விலங்கு அப்படின்னா வலிமையான விலங்கு. கரி, அஞ்சனம் எல்லாமே வந்து யானையை குறிக்கிற பெயர்கள். 2 தடவை எழுதி பாருங்கள், திரும்ப டெஸ்ட் மாதிரி பண்ணி பாருங்கள், அப்போ தான் இது ஞாபகத்தில் இருக்கும். பாக்ஸில் இருக்க இன்ஃபர்மேஷன் என்னென்னா, மனிதர்கள் தவிர மற்ற தரைவாழ் விலங்குகள்லையே அதிக நாள் உயிர் வாழ்கிறது எதுன்னு கேட்டாங்கன்னா யானைகள் தான். உணவு படிநிலையில் உயர ஃபஸ்ட்டில் இருக்கிற டாப்பில் இருக்கிற சிங்கம், புலி இதெல்லாம் கூட 5 ராப்பில் இருக்கிற விலங்கு எதுனா யானை தான். இது குடும்பமாக வாழும், ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது. 3 சிற்றினங்கள் தான் இன்றைக்கி எஞ்சி இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆப்பிரிக்க புதர்வெளி யானை, ஆப்பிரிக்க காட்டு யானை மற்றும் ஆசிய யானை. ஆப்பிரிக்காவில் 2 இருக்குது, புதர்வெளி யானை, காட்டு யானை. ஆசியாவில் ஒரு வகை இருக்குது. பொதுவாக எல்லா யானையும் 70 ஆண்டுகள் வரை உயிர் வாழும்.
பாடல் கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒறுத்தல் யாழ்வரை தங்கி யாங்கு அப்படின்னு கலித்தொகை சொல்லுது.
யானை டாக்டரை பற்றி அழைக்கப்படும் யானை டாக்டர்னு அழைக்கப்படுற வி. கிருஷ்ணமூர்த்தி வந்து தமிழகத்தின் முக்கியமான காட்டியல் வல்லுநர்களில் ஒருவர். யானைக்காக தம் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் யாருன்னா இந்த டாக்டர் வி. கிருஷ்ணன் தான். உலக புகழ்பெற்ற அறிவியல் இதழ்களில் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியிருக்காரு. வன பேணுநர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான வேணுமேனன். வேணுமேனன்கிறது வனப்பேணு, அதாவது வனத்தை பாதுகாக்கிறவங்களுக்கு வழங்கப்படுறது. வேணுமேனன் ஏலிஸ் விருதை 2000 வாங்கியிருக்காரு. தமிழக கோவில் யானைகளுக்கு வன புத்துணர்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தினது யாருன்னா நம்ம டாக்டர் கே தான். இவர் வாங்கின விருது வேணுமேனன் ஏலிஸ் 2000 வாங்கியிருக்காரு. இந்த யானை டாக்டர் அப்படிங்கிறது ஒரு குறும்புதினம். மேலோட்டமான விஷயங்களையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜெயமோகன் நாகர்கோவிலை சேர்ந்தவர். விஷ்ணுபுரம், கொற்றவை அப்படிங்கிற பல நாவல்களோடும் சிறுகதைகளும் கட்டுரைகளும் எழுதியிருக்காரு. விஷ்ணுபுரம், கொற்றவை இதெல்லாம் வந்து நாவல்கள், சிறுகதை, கட்டுரை எழுதியிருக்காரு. இயற்கை ஆர்வலர். யானையை பாத்திரமாக வைத்து ஊமை சென்னாய், மத்தகம் போன்ற கதைகளையும் இவர் எழுதியிருக்காரு. குறும்புதினம். இந்த குறும்புதினம் வந்து அறம் என்னும் சிறுகதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. யானை டாக்டர் வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்க? அறம்ங்கிற சிறுகதை தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு குறும்புதினம் தான் நம்ம பார்த்தது. இலக்கணம் மெய் மயக்கம் கொடுத்துருக்காங்க. இது கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். உடல்நிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறது, அடுத்து வேற்றுநிலை மெய்மயக்கம், இது ரெண்டை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. உடல்நிலை மெய்மயக்கம்னா என்னென்னா, அந்த எழுத்தோட அதே எழுத்து தான் வரும். ஒரு எழுத்து இருக்குன்னா அதே எழுத்து பக்கத்தில் வந்ததுன்னா அது உடல்நிலை மெய்மயக்கம். ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். கச தப தான் வந்து இந்த உடல்நிலை மெய்மயக்கத்தில் ஈடுபடும். இங்கே பாருங்கள், அதுக்கான எக்ஸாம்பிள் அச்சம், எச்சம், மொத்தம், சாத்தான், அப்பம், கப்பம். இதில் எல்லாமே அதோட அடுத்த வார்த்தை அதே எழுத்து தானே வந்திருக்கு. இதுதான் வந்து உடல்நிலை மெய்மயக்கம். இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க கூட தான் சேர்ந்துப்பாங்க, வேறு யார் கூடயும் சேர மாட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 4 பேர் யாருன்னா கச தப. இது போலவே இச்சு, இத்து, இப்பு ஆகிய எழுத்துக்களும் சிலப்ப வரும். இதையும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அந்த எக்ஸ்பெக்ஷன் விதிவிலக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா இலக்கணத்துலையுமே லாஜிக் கொடுத்துருவாங்க. அந்த லாஜிக்கில் சில வந்து மாறும், இது மட்டும் மாறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க கடைசியாக. அதனால அதை கேட்பாங்க, அதையும் படித்து வச்சுக்கோங்க. இது போலவே இச்சி, இத்து, இப்பு ஆகிய எழுத்துக்களும் வரும். இக் என்னும் மெய்யெழுத்து தொடர்ந்து இருமுறை வந்துள்ளது. எங்கே வந்திருக்கு? பக்கம் அப்படிங்கிறதுல. ஓகேவா? 4 எழுத்துக்கள் அவங்களோட மட்டும்தான் சேருவாங்க. 2 எழுத்துக்கள் யாரு கூட வேணால் சேர்ந்துப்பாங்க. இரு இல்லு வந்து எந்த எழுத்தோட வேணால் சேரும். இதுதான் வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். இரு தே இருதல் தேர்தல் அப்படின்னு வருதா, உயர் உயர்தல் உயர்வுன்னு வருதா, உயர்வுக்கு பக்கத்தில் எது வேணால் சேரும். வாழ்பவன் சூழ்கள் சூழ்க அப்படிங்கிறதுல இல்லு வந்து எந்த எழுத்து கூட வேணால் சேர்ந்து வந்திருப்பாருங்க. ஆனால் கசதப அப்படி கிடையாது. கசதப அந்த எழுத்தோட மட்டும்தான் சேரும். இரு இல்லு எந்த எழுத்தோட வேணால் சேரும். இது ரெண்டும் இல்லாமல் பாக்கி 6 இருக்கு இல்லையா, இக்கு இச்சு இத்து இப்பு இரு இல்லு, இது வந்து உடல்நிலையாகவும் வரும் வேற்று நிலையாகவும் வரும். ஓகேங்களா? இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த 6 வந்து உடல்நிலையிலும் வரும் வேற்று நிலையிலும் வரும். ஈரொற்று மெய்மயக்கம் என்னென்ன பார்க்கலாம். தனிச்சொல்லிலோ கூட்டுச்சொல்லிலோ சொற்களின் இடையில் ஈ இரு இல்லு ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வரும். 3 மெய்களாக மயங்கி கூட வரும். இதனை வந்து ஈரொற்று மெய்மயக்கம்னு சொல்கிறோம். என்னென்னா காய்ச்சல், நாய்க்கால், இரு வந்து உயர்ச்சி, தேர்கால், இல்லு வந்து வீழ்ச்சி, காழ்ப்புணர்ச்சி. இல்லுக்கு பக்கத்தில் இந்த 2 வந்திருக்கு இல்லையா, அதுதான் சொல்லியிருக்காங்க. இச்சி இச்சிங்கிறது வந்திருக்கு இல்லையா, இதுக்கு அடுத்து 2 தடவையோ இல்லை 3 தடவையோ கூட சிலப்போ வரும் அப்படிங்கிறது தான் ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2 ஒற்றுக்கு அடுத்து ஒன்று வந்திருக்கு இல்லையா, இதை தான் வந்து ஈரொற்று மெய்மயக்கம். 2 ஒற்று சேர்ந்து அடுத்து அதே எழுத்து அதோட சார்பு எழுத்து வர்றதை வந்து ஈரொற்று மெய்மயக்கம். சார்பு எழுத்துன்னா பயந்துடாதீங்க, அதே எழுத்து தான் பக்கத்தில் வந்திருக்கும். 2 ஒற்று வந்திருக்கும், அந்த இச்சுக்கு பக்கத்தில் ச வந்திருக்கும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இதே ஈரொற்று மெய்மயக்கம். 2 ஒற்று இருக்குல்லங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இனவெழுத்து, நட்பெழுத்துன்னு சொல்லலாம். இது வந்து 6th கொடுத்துருப்பாங்க. மெய்யெழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், இடையினம் என 3 வகை சொற்களும் இடையில் மெல்லின எழுத்துக்களும் வல்லின மெய்க்கள் மட்டுமே வருவதை இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எப்படின்னா அங்ககம்ங்கிறதுல இங்குக்கு பக்கத்தில் இக்கு தான் வரும், இச்சுக்கு பக்கத்தில் இஞ்சி தான் வரும், இன்னுக்கு பக்கத்தில் இட்டு தான் வரும். இது எல்லாமே வந்து இணை எழுத்துக்கள். நாம் இதை தெரிஞ்சுக்கிட்டால் பிழையின்றி பேசவும் எழுதவும் முடியும்னு சொல்கிறாங்க. பிழையின்றி பேசவும் எழுதவும் நகர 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 வேறுபாடு அறிந்து கொள்ள வேண்டும். எங்கெங்கே இவ்வெழுத்துக்களை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்தணும். இதுக்கும் கேள்விகள் இருக்குது. அளவுள் தெரிக. பொருத்தமான இலக்கிய வடிவம் எதுனா யானை டாக்டர் குறும்புதினம். மண்ணுக்கு வளம் சேர்ப்பது இது எல்லாமே மண்புழு, ஊடுபயிர், இயற்கை உரங்கள் எல்லாம். வான் பொய்த்தது அப்படின்னா மழை பெய்யவில்லைங்கிறது மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள். பிழையான தொடர் இதில் எதுனாக்கா குறைந்த 8 தொகை அடிகளை உடையது ஐங்குறு நூறுன்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு.
அடுத்து வந்து அப்ரஹாம் பண்டிதர் பற்றி பார்க்கலாம். தமிழிசை இயக்கத்தின் தந்தை, இது அப்படியே கேள்வியாக கேட்டுருவாங்க. தமிழிசை இயக்கத்தின் தந்தைன்னு போற்றப்படுறது யாருன்னா அப்ரஹாம் பண்டிதர். தென்காசிக்கு அருகே சாம்பார் வடகரை அப்படிங்கிற சாம்பவர் வடகரை என்னும் சிற்றூரில் பிறந்தவர். இளமையிலேயே புகைப்படக்கலை, அச்சுக்கலை, ஜோதிடம், மருத்துவம், இசை அப்படிங்கிற எல்லா துறையிலையும் இவர் விருப்பம் கொண்டிருக்காரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நுட்பங்களை பயின்றார். இதோட நுட்பங்கள்லாம் பயின்று திண்டுக்கல்லில் ஆசிரியராக பணியாற்றிய போதே சித்த மருத்துவத்தில் நல்ல அறிவு பெற்று மக்கள் எல்லாரும் இவரை பண்டுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டுவர்னா மருத்துவர்னு அர்த்தம். சில ஆண்டுகள் பணியாற்றிய பின் அதை விடுத்து முழுமையாக சித்த மருத்துவத்தில் கவனம் செலுத்தினார். தஞ்சையில் குடியேறினார். ஆசிரியராக பணியாற்றினார். அப்புறம் இவர் இன்ட்ரெஸ்ட் வந்து மருத்துவத்தில் போகவே அதில் சித்த மருத்துவத்தில் மூழ்கிட்டார். மக்கள் அவரை பண்டிதர் என அழைக்க தொடங்கினாங்க. பண்டைய தமிழ் நூல்களை எல்லாம் ஆழ்ந்து கற்று சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குனது யாருன்னா நம்ம அப்ரஹாம் பண்டிதர் தான். தமது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடு நடத்தினது யாரு அப்படின்னு கேட்டாலும் அப்ரஹாம் பண்டிதர் தான். அனைத்திந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கும் சென்று உரையாற்றி இருக்காரு. இசை மாநாட்டில் உரை தான் ஆற்றியிருக்காரு. ஆனால் தமிழிசை மாநாட்டை இவரே நடத்தியிருக்காரு. இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் கருணாமிர்த சாகரம் 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தார். இவர் வந்து இசை தமிழ் தொண்டின் சிகரம் கருணாமிர்த சாகரம்னு இவரை சொல்கிறாங்க. இவர் 71 வயசுல இறந்துட்டார். தமிழுக்கு தொண்டு செய்தவர் அப்ரஹாம் பண்டிதர். மயங்கொலி சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. உழை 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 அப்படிங்கிறது வழி வழி வழி. இது எல்லாத்துக்குமான மீனிங் பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்க, உழை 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 இது மூணுத்தையும் சொல்லியிருக்காங்க பாருங்க. மன உளைச்சலுக்கு இந்த லை தீரவும் வீட்டில் உலை கொதிக்கவும். உலைனா கொதிக்கிற ஒலை. அடுத்து உழைக்கிறது, சிறப்புழா வந்து உழைக்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வலி அப்படின்னா பெயின், வலின்னா ஏர் காற்று, வலின்னா வந்து வே, புரியுதுங்களா? இது எல்லாத்துக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நயம் பாராட்டுக. மீன்கள் கோடி கோடி சூழ வெண்ணிலாவே, ஒரு வெள்ளியோடம் போல வரும் வெண்ணிலாவே, ஒரு வெள்ளியோடம் போல வரும் வெண்ணிலாவே, வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே, மீண்டும் வாடி வாடி போவதேனோ வெண்ணிலாவே, கூகை ஆந்தை போல நீயும் வெண்ணிலாவே, பகல் கூட்டினில் உறங்குவாயோ வெண்ணிலாவே, பந்தடிப்போம் உன்னை என்று வெண்ணிலாவே, நீயும் பாரில் வர அஞ்சினாயோ வெண்ணிலாவே அப்படின்னு சொல்றாரு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து கலைச்சொல் அறிவோம். இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங், ரசாயன உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர், ஒட்டு விதைனா செல் சீட்ஸு, தொழு உரம்னா ஃபார்மியார்ட் மேனர், மதிப்பு கூட்டு பொருட்கள்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், வேர் முடிச்சுங்கன்னா ரூட் நோட்ஸு, தூக்கணாங்குருவினா வேவ பேர்டு, அறுவடை அப்படின்னா ஹார்வெஸ்டிங். அடுத்து அறிவை விரிவு செய் கொடுத்துருக்காங்க. இயற்கை வேளாண்மை நூல் வந்து கோ நம்மாழ்வாரோடது. பனைமரமே பனைமரமேன்னு பாட்டு பண்ணது சிவசுப்பிரமணியன். பனைமரமே பனைமரமே மெல்ல வந்து கிள்ளிப்போன்னு சொல்லுவார் சிவசுப்பிரமணியன்.
யானைகள் அழியும் பேருயிர் சொன்னது முகமது அலியோட நூல் இது. யோகானந்தம் 2 பேரும் வந்திருக்காங்க. பறவை உலகம் வந்து சலீம் அலியோடது. இதோட இந்த பதிவு முடியுது. இதில் ஏதாவது விட்டு போயிருக்கு, உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக தேவை அப்படின்னா சொல்லுங்கள். அதையும் நான் படித்து வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.